உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் பன்னிரண்டு ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். மேசராசி என்பதற்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மேச ராசிக்கு அதி அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். அதனால் உங்களுக்கு அவர் அமர்ந்திருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுடைய இந்த மாதத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அதே போல குருவின் நட்சத்திர காலிலே இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் இடத்திலேயே அமர இருக்கிறார். அது உங்களுக்கு மிகுந்த நன்மை. அதே போல அவர் ஒரு சுப பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அது மிகுந்த விசேஷம். அதனால் உங்களுக்கு பல வகைகளே நன்மைகள் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் கிடைக்கப் போகின்றது. அதுவும் உங்களுக்கு அறிமுகமில்லாத பல நண்பர்கள் மூலியமாக, நட்பு மூலியமாக இன்னொரு புதிய அறிமுகம், அதுபோல அல்லது தொலை தூரத்திலிருந்து சில நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தெரிந்தவர்கள் அல்லாமல் தெரியாதவர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்திலே சில பல நிறைய விஷய நல்ல காரியங்கள் நடக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் உங்கள் ராசிநாதன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடம் என்பது கடனை வாங்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதத்திலே நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல தேவையில்லாத வீண் பிரச்சனைகளிலே நீங்கள் கொண்டு போய் உங்களது தலையை நுழைக்கக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. குறிப்பாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆண் வீட்டில் அமர்ந்து குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருப்பதால் அவர் முழுமையாக ஆணா ஆணுடைய ஆதிக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் பொதுவாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆண்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்களுக்குத்தான் அதிகமான ஒரு பிரச்சனை உருவாக்கும் என்பதை இந்த கிரகம் அமர்ந்திருக்கின்ற வீடும் அவர் சார்ந்திருக்கின்ற சாரம் பெற்ற கிரகமும் அறிவுறுத்துகிறது. அதனால் பொதுவாக ஆண்கள் நூற்றுக்கு எழுபது சதவிகிதம் ஆண்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் தலையிடக்கூடாது. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவதற்காகவோ அல்லது யாருக்காக ரெக்கமெண்டேஷனுக்கு போய் நீங்கள் முன்ன நின்று ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சீங்கனாலோ இந்த மாதத்திலே அதை செய்ய வேண்டாம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. அதில் ஒரு கிரகம் சுக்கிரன் வக்கரகதி அடைந்திருக்கின்றது. அந்த மூன்று கிரகங்களுமே இந்த ஆறாம் வீடை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் ஏதாவது ஒரு வகையிலே இந்த ஆறாவது இடம் என்பது வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக வீணான அலைச்சல்களை உங்களுக்கு தந்துவிடும். உங்கள் ராசிநாதனும் அதற்கு ஏற்றார் போல அந்த ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது நீங்கள் தேவையற்ற விஷயங்களை கண்டிப்பாக நுழைவீர்கள் என்பதை காட்டுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும் நமக்கு கண்டிப்பாக தேவை மேசராசி நண்பர்களுக்கு. யாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக உங்களது சகோதர சகோதரிகளுக்காக கூட நீங்கள் முன்னர் ஒரு முன்னே சென்று நின்று எந்த ஒரு காரியத்தையும் நான் நான் என்று நீங்கள் போனால் நிச்சயமாக அதன் மூலியமாக நீங்கள் சில மனக்கசப்புகளையோ அல்லது வீண் அலைச்சல்களையோ அல்லது வீண் செலவுகளையோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்திலே நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை அதே ஆறாம் இடத்திற்கும் விழுந்து கொண்டிருக்கின்றது. குரு செவ்வாயுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் பெண் வீட்டில் அமர்ந்து இந்த ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பெண்கள் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில உதவிகள் கிடைக்கும்.
இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி வெளியே வருவது, இந்த கடனை வாங்காமல் எப்படி அதை தவிர்த்து கொள்வது, இந்த கடன் வாங்கித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோமே, இதை நாம் எப்படி சமாளிக்க முடியும் என்பதை நீங்கள் உங்களால் யோசித்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு அந்த அளவிற்கு கிரகம் ஒத்துழைக்காது. அதனால் நீங்கள் உங்கள் இல்ல துணை, உங்களது மனைவி, கணவன்மார்கள் உங்களது மனைவியிடத்திலே தாராளமாக ஆலோசனை கேட்டுக்கொள்ளலாம். திருமணமாகாத ஆண்களாக இருந்தால் உங்கள் தாயாரிடத்திலே நீங்கள் ஆலோசனை கேட்டுக்கொள்ளலாம். அல்லது உங்கள் சகோதர சகோதரி பெண்கள் பெண்களிடத்திலே நீங்கள் ஆலோசனைகள் கேட்டு உங்கள் உறவை சார்ந்தவர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்களிடம் மட்டுமே நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டு இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்கள் பயணத்தை பயணிக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் வீண் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நூறு சதவீதம் நன்றாக இருக்கிறது. உங்களது பிரச்சனைகளே பெரும்பாலும் எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் எதிரிகளிடத்திலே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏற்கனவே நீ கடன் வாங்கியிருந்தால் அவர்களிடத்திலே வீண் வாக்குவாதம் நீங்கள் செய்யக்கூடாது. அதே போல கடன் நிலுவைத் தொகை இருந்தால் அவர்கள் உங்களிடத்திலே பிரச்சனைக்கு வந்தால் சுமூகமாக பேசி நீங்கள் தீர்த்து கொள்ள வேண்டும். இப்படி உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் எச்சரிக்கையான நடவடிக்கைகள் தேவை. அதே போல இந்த மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வியிலும் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பரீட்சை எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருந்து கொள்வது நல்லது. ஏன்னா கொஞ்சம் புத்தியை கடன் கொடுத்து விட்டால் யாராவது உங்களது கவனத்தை திசை திருப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். அதனால் பள்ளியிலே படிக்கின்ற கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள், தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் தேர்விலே மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். கவனத்தை நீங்கள் சிதறவிடக்கூடாது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு மறதிகள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்பும் வந்துவிடும். ஏன்னா கிரகங்கள் இப்படி நாலுக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு அது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனம் தேவை. தாயார் உடல்நலத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு வய வய வயது முதிர்ந்த தாய் பெற்றோர்கள் யாராவது இருந்தால் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் சொத்துக்கள் வாங்குவது என்ற வகையிலும் கொஞ்சம் பொறுமைக்கு வேணும். அவசரகதி கூடாது. நிதானமாக இருந்து இந்த மாதத்தை நீங்கள் கடத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே என்னடா ஜோசியர் இப்படி நம்மளை எச்சரிக்கையாக பேசிக்கிட்டே இருக்காரு, ஒன்றும் நல்லது இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லது நிறைய இருக்குது. நீங்கள் ஆர்வ கோளாறுல போய் எதுவும் தப்பு செஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி உட்கார்ந்து லாபஸ்தான அதிபதியே சனி தான், அவரே உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எல்லா நன்மையான காரியங்களும் நடக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்கள் மனசுக்கு என்னென்ன பிடிக்குதோ, எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது பூராமே இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக சாத்தியமாகும். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சபலம் அடைந்து உங்களுக்கு வீண் விரைய செலவுகளை ஏற்படுத்தி வந்த உங்களது மனைவி அல்லது கணவன் மூலியமாக நிறைய செலவை சந்திச்சிருப்பீங்க. அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நிறைய எதையாவது கடனை வாங்கியிருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதாவது சொத்தை கூட விற்றுருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு முக்கியமான ஒரு பொருளை விற்றுவிட்டு அவர்களை சந்தோஷப்படுத்தி அந்த பணத்தை வீண் விரயம் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீண் விரயம் எல்லாம் இப்பொழுது குறையப் போகின்றது. சில பேர் கணவன் மனைவியே கொஞ்சம் விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தள்ளி கூட இருந்திருக்கலாம். அல்லது குடும்பத்தில் கணவனையோ மனைவியை விட்டு நீங்கள் தூரமாக ஏதாவது பணி நிமித்தமாக சென்றிருக்கலாம். இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே மறுபடியும் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். நீ எந்த அளவுக்கு உங்கள் மனைவிக்கு நீங்கள் செலவு செய்தீர்களோ, கணவனுக்கு செலவு செய்தீர்களோ, அதை விட ஒன்றுக்கு இரண்டு மடங்காக அவர்கள் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகிறது. நீ தாராளமாக அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் வெளி கண்டிப்பாக கிடைச்சிருக்குது. அதே மாதிரி அரசு அதிகாரிகள் நிறைய பேருக்கு பணி மாறுதல்கள் இந்த மாதத்திலே கொஞ்சம் ஏறு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதனுடைய பதினஞ்சு நாட்கள் இடைப்பட்ட அந்த பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது கண்டிப்பாக. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணி மாறுதல் உங்களுக்கு எங்கே வேணும், எங்கே போகணும்னு ஆலோசனை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு நீங்கள் தாராளமாக கேட்டிங்கன்னா நீங்கள் விரும்பின இடத்துக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்திலே வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு அவர் அனுமதி தர்றார். காரணம், அவர் வந்து தொழில் சாணாதிபதி, பத்துக்குடையவனும் அவர் தான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் மனசுக்கு பிடிச்சி எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே பணிமாறுதல் வாங்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வெயிட் பண்ணி இருந்திருப்பீங்க, ஆனால் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் அதில் ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? முயற்சி எடுங்கள். அதே மாதிரி விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு, பயிர் தொழில் செய்பவர்களுக்கு, மரம் நட்டு அதிலே பழங்களை பறித்து விவசாயம் செய்யக்கூடிய அந்த பயிர் தொழிலாளி அனைவருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். குறிப்பாக பழம் பயிரிட்டவர்களுக்கு இந்த மாதத்திலே நிறைய விளைச்சல்கள் நன்றாக இருக்கிறது. நிறைய வியாபாரங்களாகும், உங்களிடத்தில் பணம் நிறைய புழங்கும். அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் சார்ந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. கடல் கடந்து சென்று விவச வாலிப விவசாய பொருட்களை விற்கக்கூடியவர்களுக்கும் நிறைய லாபங்கள் கிடைக்கிறது. ஏற்றுமதி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். ஏனென்றால் நிறைய பெருமையும் வருமானம் தரக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்திலே வந்து அமர்ந்திருப்பது என்பது நிறைய வெளிநாடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வருமானங்களை பொறுத்தவரை வெளி தூரங்களிலிருந்து உங்களுக்கு நிறைய வருமானங்களை தரக்கூடிய விஷயங்களை சூரியன் ஏற்படுத்தி தருவார். அதனால் கண்டிப்பாக நன்மையான காரியங்கள் நிறைய நடக்கும். பலருக்கு உங்கள் நண்பர்கள் மூலியமாக இந்த வருகின்ற பதினேழாம் தேதிக்கு மேலே நிறைய சாதனையான விஷயங்கள், நிறைய ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகிறது. பதினேழாம் தேதி வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் மூலியமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவிட்டையும் கவனமாக தான் இருக்கணும், கணவனிடத்தையும் கவனமாக தான் இருக்கணும். செலவினங்களுக்காக, ஏன்னா அவங்களுக்கு அவங்க மூலியமாக வரக்கூடிய செலவினங்கள் இந்த பதினேழாம் தேதி வரை தொடர்கிறது. பதினேழாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய நிலையில மாறுவாங்க. சொந்த பந்தங்கள் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது உதவிகளை கேட்டு பதினேழாம் தேதி வரை வரலாம். அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். எச்சரிக்கை தேவை. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. காரணம், குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசி எட்டாம் இடத்திலே விழுந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளித்து நீங்கள் எழுந்து வந்துடுவீங்க. அதனால் பயப்பட வேண்டாம். உடல் சார்ந்த விஷயங்களிலே பயப்பட வேண்டாம். மனது சார்ந்த விஷயங்களிலே கவனம் தேவை. எப்போதுமே மனசு அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஒரு ராசினால் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, எதை செய்கிறது எதை விடுறது, இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, நம்ம நம்பினவங்க இப்படி செய்கிறாங்களே, நல்லவங்க கூட எதிரியாக நிற்கிறாங்களே என்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதனால் அதை நீங்கள் ஒரு பொருட்படுத்த வேண்டாம். கவனமாக இருந்தால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம். பொறுமை தேவை, அவசரம் கூடாது. அதே போல் அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்குமே, குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே அற்புதமான ஒரு நல்ல நேரம், யோகங்கள் கிடைக்கப் போகிறது. புதிய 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 வாய்ப்புகள் உங்களுக்கு அனைத்து கலைஞர்களுக்குமே கிடைக்கப் போகிறது. கலைஞர்களை வைத்து படம் எடுக்கக்கூடிய அந்த நிறுவனத்திற்கும் நிறைய லாபங்கள் கிடைக்கப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மழை அதிகமாக இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நன்றாக இருக்கும். பூமி செழிப்பாக மாறும். இந்த கோடை காலத்திலும் பூமி குளிர்ச்சியாக செழிப்பமாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோல உங்களது மனதும் மனதும் குளிரும். திருமணமாகாமல் இருக்கின்ற நமது மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு வரன்கள் பதினேழாம் தேதிக்கு மேலே நிச்சயமாகும், நிச்சயிக்கப்படும். அதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய ஒரு புதிய வாழ்க்கைகள் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. புதிய தொழில் செய்து நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் அனைவருக்குமே ஒரு சாதகமாக சூழ்நிலையாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.